ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காவேரி ப்ரெக்னென்ட் ஆகணும். அதே சமயம் அந்த குழந்தை மூலமாக நம்ம சாரதா மனசு மாறி நம்ம காவேரியும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம காவேரி மனசுக்குள்ளே விஜய் மேலே அவ்வளோ லவ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே வேறு வழி இல்லை, அவங்க அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்க அம்மா எடுக்கிற முடிவு தான் தன்னோட முடிவு அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ரொம்பவே கரெக்டாக இருக்காங்க நம்ம காவேரி. அதனால் நம்ம விஜயோட மனசை கஷ்டப்படுத்திட்டு திரும்பவும் என் பின்னாடி வராதிங்க, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயோட மனசை கஷ்டப்படுத்திட்டு வந்துடுறாங்க. ஆனால் நம்ம விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டோமே, அவரை விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லாமல் தான் நம்ம காவேரி வந்து அவ்வளோவும் பேசிட்டு வந்திருப்பாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு காவேரி மேலே கொஞ்சம் கூட கோவமே இல்லாமல் எப்படியாவது காவேரியை சமாதானம் செஞ்சு அவங்க வீட்டில் உள்ள எல்லாரையுமே சமாதானம் செஞ்சு காவேரி கூட ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜய் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம காவேரியை வந்து வே அதாவது அவங்க ஃப்ரெண்டோட கம்பெனிக்கு வந்து வேலை செய்யணும், அந்த சேல்ரி எல்லாமே நம்ம விஜயே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நினைக்கிறாரு. அதனால் அவங்க இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே காவேரிக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஒரு ஜாப் ரெடியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சேலரியுமே நிறையவே கொடுக்குறோம், நீங்கள் வர முடியுமா, உங்களோட குவாலிஃபிகேஷன் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு, நீங்கள் இந்த வேலைக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது, நீங்கள் இந்த வேலைக்கு வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரிங்க கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க. சரிங்க உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, அதை கேட்டதுமே இங்கே அவங்க த அதாவது நம்ம விஜயோட ஃப்ரெண்டு வந்து திக்கி தடுமாறுறாங்க. உடனே திக்கி தடுமாறி தினேஷ்ன்ற ஒரு பேரை சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது, சந்தேகம் வருது. இங்கே விஜய் இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்டை திட்டுறாங்க, இப்படியெல்லாம் திக்கி தடுமாறி பேசுனா காவேரிக்கு சந்தேகம் வந்துடாதா, கொஞ்சம் நல்லா தெளிவாக பேசணும்ல, கம்பெனியோட எம்டி மாதிரியா நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க ஃப்ரெண்டை திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் கரெக்டாக தான் சொன்னேன், கண்டிப்பாக சந்தேகம் வந்திருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு ஒரு மாதிரி சந்தேகமாகவே இருக்குது, இங்கே போகலாமா, இந்த கம்பெனிக்கு போகலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி போய் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதே கம்பெனியில் நம்ம காவேரிக்கு வேலையும் போட்டு கொடுக்குறாங்க. நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம விஜய் தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம காவேரிக்கு தெரியவே தெரியறதில்ல. கண்டிப்பாக அந்த விஷயம் தெரிய வந்தால் அந்த கம்பெனிலேயே அவங்க வேலை பார்க்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்து கங்கா கிட்டே இந்த வீடெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுமே அதே தான் சொல்கிறாங்க. காவேரியுமே அங்கே வேலைக்கு நாளையிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இங்கே புது வீட்டுக்கு தான் வராங்க. புது வீடு ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம குமரனுமே எனக்குமே இந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருக்கு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரியோ கங்காக்கா ஏதாச்சும் ஸ்பெஷலாக செய்யலாம்ல, பால் காய்ச்சிட்டு ஏதாச்சும் பலகாரம் செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
சரிடி நான் இப்போவே செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவும் கங்காவும் சமைக்கிறாங்க. வகை வகையாக சமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்றாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குக்கா, நல்லா செஞ்சுருக்க, பால் பாயாசம் செம்ம டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுமே இங்கே நம்ம காவேரி வாமிட் பண்ணுறாங்க. என்ன காவேரி நல்லா இருக்குன்னு சொல்லி தானே சாப்பிட்டேன், ஏன் வாமிட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெ தெரியலக்கா, ஏதோ சாப்பாடு ஒத்துக்கலை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து காவேரி நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காவேரி நீ நம்ம அடிக்கடிக்கு பார்க்க போக முடியும், அவங்க ஃப்ரெண்டோட கம்பெனிலேயே ஒரு வழியாக காவேரிக்கு வேலை கிடைச்சாச்சு, வேலையும் வாங்கி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா கிட்டேயுமே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. காவேரி என் ஃப்ரெண்டோட கம்பெனியில் தான் வே ஒர்க் பண்ணுற தாத்தா, நான் தான் அவளுக்கே தெரியாமல் அந்த வேலையை வாங்கி கொடுத்தேன். நான் வாங்கி கொடுத்தேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த வேலையை செய்யவே மாட்டா. நான் தெரியாமல் தான் அந் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அந்த வேலையை வாங்கி கொடுத்தேன். இனி அவளுக்கே தெரியாமல் நான் அவளை டெய்லியும் பார்க்க போவேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, என்னப்பா விஜய் இப்படி அவளுக்கே தெரியாமல் பார்க்க போயிருந்தா எப்போ நீ அவ கூட சேர்ந்து வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறது, எப்போ நீ எங்களுக்கு பேர குழந்தையெல்லாம் பெற்று கொடுக்கறது, இப்படியே போயிடுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை தாத்தா, கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு குட்டி பேர குழந்தைய நாங்கள் பெற்று கொடுக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்கிறாங்க. நம்ம தாத்தாவுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் தாத்தா இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா விஜய், நீ குட்டி பேர குழந்தை பெற்று கொடுக்குறேன்னு சொன்னல, அதை கூடிய சீக்கிரமாகவே பெற்று கொடுத்துரு, அதுக்கப்புறமா இந்த தாத்தா இது கண்ணை மூடிட்டா என்னப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம விஜய்க்கு ரொம்பவே வருத்தமாக போயிடுது. தாத்தா நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இப்படியெல்லாம் பேசாதீங்க தாத்தா. என் பிள்ளைக்கு குழந்த பிறந்து அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு குழந்த பிறக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தாத்தாவை கட்டி பிடிச்சிக்கிட்டே சொல்கிறாங்க. தாத்தாவுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம தாத்தா வந்து தாத்தா சொன்ன வாய் முகூர்த்தமோ என்னவோ நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னே சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காவேரி சாப்பிட்றது எல்லாத்தையுமே ரெண்டு நாளாக வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம கங்காவுக்கு டவுட் வந்துடுது. இங்கே பார் காவேரி, நேற்று ஏதோ சாப்பாடு ஒத்துக்கல அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்க, ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்க, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, நீ வா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்த்துருவோம், ஒரு வேளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு சிச்சி இல்லைக்கா அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ அதுதான் தோணுது, அதுக்கான எல்லா அறிகுறியுமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா சாப்பாடு ஒத்துக்காமல் போனதுனால தான் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா காவேரி வந்து கங்கா கிட்டே சொல்கிறாங்க. சரி சரி வா நம்ம எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவும் காவேரி மட்டும் சாரதா கிட்டே சொல்லாமல் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி டாக்டரை பார்த்து பேசுகிறாங்க. ரெண்டு நாளாக சாப்பிட்டது எதுவுமே வயிற்றுல தங்க மாட்டேங்குது, வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி கேராக இருக்குது, டயர்டாக இருக்குது, படுத்து தூங்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு செக் பண்ணி பார்த்துருவோம் என்ன ஏதுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி செக் பண்ணி பார்க்குறாங்க.
அப்போ தான் நம்ம காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த நம்ம டாக்டர் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம டாக்டர் இருந்துட்டு காவேரிக்கிட்டேயும் நம்ம கங்கா கிட்டேயும் சொல்கிறாங்க, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்த கேட்டதுமே காவேரிக்கும் சரி கங்காவுக்கும் சரி பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி திரும்பவும் கேட்குறாங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் அம்மாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் சந்தோஷப்படணும், எதுக்காக அதிர்ச்சி அடைகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவும் நம்ம காவேரியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. போகிற வழியில் பேசிக்கிட்டே போகிறாங்க. நம்ம கா கங்கா இருந்துட்டு, என்னடி இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து புலம்புறாங்க. இது இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், உன்னை பேய் ஆட்டம் ஆட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்லிக்கிட்டே வராங்க. இங்கே நம்ம காவேரி பேய் அரைஞ்ச மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா எனக்குமே என்ன பண்ணுறதுன்னே தெரியலக்கா, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவே பதட்டமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனதுமே எங்கள் சாரதா கிட்ட நம்ம கங்காவும் சரி நம்ம காவேரியும் சரி விஷயத்த சொல்லாமல் ரொம்பவே ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சாரதா இருந்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கடி போயிட்டு வந்தீங்க, முகம் வேற சரியில்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் கங்கா இருந்துட்டு, அது வந்துமா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை சொன்னதுமே நம்ம சாரதாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு மாதிரி எங்கள் காவேரியை முறைச்சி பார்க்குறாங்க. என்னடி இதெல்லாம், பொண்டாட்டியை நடிக்க மட்டும்தானே போனேன், கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணேன், அப்புறம் எதுக்குடி இதெல்லாம், இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக சொல்கிறாங்க. அதே சமயம் காவேரியை திட்டவும் செய்கிறாங்க. அம்மா அது வந்துமா எப்படின்னு எனக்கே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. எப்படின்னு தெரியலையா, ஐயோ என்னடி பண்ணி வச்சு தொலைச்சிருக்க, இப்போ நம்ம என்ன தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, அம்மா வேற வழியே இல்லை, காவேரி விஜய் கூட சேர்ந்து வாழ்கிறது தான் கரெக்டு, இதுக்கப்புறமும் நீங்கள் அவங்க நீ வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறது சுத்தமாக நல்லாவே இல்லைம்மா, இப்போவே நீ விஜய்க்கு கால் பண்ணி இங்கே வர சொல்லு, விஷயத்த ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அடியே அவங்க கூட நீ சேர்ந்தே வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்து உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். அம்மா அப்போ எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுடுவியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, வேற வழி அதான் உன் மானமும் போச்சு கற்பும் போச்சு எல்லாமே போச்சேடி, இப்போ உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு, அதை அழிக்கவா முடியும், வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொன்னதும் கங்காவுக்கும் நம்ம காவேரிக்கும் பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் நம்ம காவேரி உடனே விஜய் கால் பண்ணுறாங்க. உடனே நீங்கள் இங்கே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து, என்ன காவேரி திடீர்னு ஃபோன் பண்ணி உடனே வாங்கன்னு சொல்கிற, என் என் மேலே நீ எவ்வளோ கோவமாக இருந்த, இப்போ இப்படி சொல்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அந்த புது வீட்டு அட்ரஸை சொல்கிறாங்க நம்ம காவேரி. நம்ம விஜய் வந்து ஓடோடி வராங்க, ரொம்பவே ஆசையாக வராங்க. காவேரி கிட்ட வந்ததுமே, என்ன காவேரி திடீர்னு வர சொன்ன, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, நான் கர்ப்பமாக இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இந்த விஷயத்த கேட்டதும் நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். தாத்தா காலையில் தான் நீ எப்படா பேர குழந்தைய பெற்று கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். நாங்கள் எப்போ ஒன்று சேருவோன்னே தெரியாமல் இருந்த நேரத்தில் இப்போ நம்ம குழந்தை வந்து நம்மளை ஒன்று சேர்க்க போகுது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க, அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணது என்னுடைய தப்பு தான், கண்டிப்பாக இனிமேல் உங்கள் மனசுக்கு கஷ்டப்படாத மாதிரி தான் கண்டிப்பாக நான் காவேரியை ரொம்பவே பத்திரமா ரொம்பவே நல்லா பார்த்துக்குவேன் அத்தை, நீங்கள் எதுக்கும்